என்ன மோட்டார் சைக்கிளில் செயின் வேலை கடகடன்னு சத்தம் போடுது, சுமந்திரன் தான் காரணமாக இருக்க வேண்டும். மகளுக்கு பிள்ளை பிறந்ததுக்கு சம்பந்தன் சுமந்திரன் காரணம் உண்டு சொல்லாமல் விட்டுட்டாங்க. ஐயா வயசை காட்டி தப்பி இருப்பார், நான் தான் கடைசியாக இப்படி வர்றதா இருக்கும்.
தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிராக சைக்கிள் சின்னத்தில் வேகமாக வேலை செய்து கொண்டிருந்த காலம். இதுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சம்பந்தன் சுமந்திரன் தான் காரணம் வந்து நான் கீழே போட்டுட்டு வாசித்தேன். அதை அவர்கள் சிரிச்சார் எல்லாரும் சேர்ந்து.
எல்லாருக்கும் தெரிஞ்ச வாய்ப்பாடு அதுதான். இப்போ ஐயா இல்லை, அப்போ இப்போ தனியாக என்றதெல்லாம் எல்லாம் சுமத்தப்படுது. தமிழ் தேசிய கூட்டமைப்போட பிளவுக்கு நான் காரணம். அதே மாதிரி மாறி மாறி கருத்துக்கள் சொல்கிறது, ஒரு நேரத்தில் இப்படி சொல்கிறது, இன்னொரு நேரத்தில் இப்படி சொல்கிறது, வாக்கு சரிவுக்கு நான் தான் காரணம்ன்றது, தமிழரசு கட்சியில் உள்ள முரண்பாட்டுக்கு நான் காரணம் என்று சொல்கிறது. அது நீங்கள் கேட்டபோது எனக்கு ஞாபகம் வந்தது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி பதிமூன்றோ பதினான்காம் ஆண்டில் எங்களோட மத்திய செயற்குழு கூட்டம் ஒன்று நடைபெறுகிற போது அந்த நாட்களில் சம்பந்தன் சுமந்திரன் சம்பந்தன் சுமந்திரன் தான் எல்லாத்துக்கும் காரணம் காரணம் சம்பந்தன் சுமந்திரன் என்று இருந்தது.
காரணம்
அப்போ இந்த அரியநேத்திரன் எங்களோட தமிழ் பொது வேட்பாளராக சங்க சீனத்தில் போட்டிட்டார். அவர் எங்களோட மத்திய செயற்குழு உறுப்பினர். ஒரு கூட்டத்தில் பலர் ஏதோ விஷயத்தை பற்றி மாறி மாறி சம்பந்தன் ஐயா சுமந்திரன் தான் இதுக்கு காரணம் என்று எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லி கேள்விகள் கேட்டுக்கொண்டு வந்த போது அரியநேத்திரன் எழும்பி சொன்னார், இந்த முறை கனடாவில் கடும் குளிராம், சம்பந்தன் சுமந்திரன் தான் காரணம். என்ன மகளுக்கு பிள்ளை பிறக்க இல்லை, சம்பந்தன் சுமந்திரன் தான் காரணம். இப்போ நான் எழும்பி சொன்னேன், நல்ல காலம், மகளுக்கு பிள்ளை பிறந்ததுக்கு சம்பந்தன் சுமந்திரன் காரணம் உண்டு சொல்லாமல் விட்டுட்டாங்க. ஐயா வயசை காட்டி தப்பி இருப்பார், நான் தான் கடைசியாக இப்படி வர்றதா இருக்கும் என்று சொன்னேன். நான் எனக்கு தான் ஞாபகம் வந்தது அந்த கதை. அதாவது என்ன நடந்தாலும் இப்பவும் பார்த்தீங்கன்னா ஏதோ யாரோ ஏதோ முறைப்பாடு செய்துட்டானா சுமந்திரன் தான் சேர்ந்து.
இந்த இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கும் ஒரு கம்பல் ஞாபகம் வருது. நாங்கள் அப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிராக சைக்கிள் சின்னத்தில் வேகமாக வேலை செய்து கொண்டிருந்த காலம். அப்பொழுது நாங்கள் ஒரு பத்திரிகை பிரசுரம் ஒன்று எழுதுகிற பணி ஒன்று நடந்து கொண்டு, ஊடக அறிக்கை.
ம்
இந்த ஊடக அறிக்கை நான் நினைக்கிறேன் ஏதோ அரசியல் தாண்டி ஒரு விடயம் என்று நான் நினைக்கின்றேன். கடைசியாக நான் கீழே நான் தான் அந்த ஊடக அறிக்கையை எழுதுறது. இப்படி மூன்று நாலு பேர் இருந்து கதைச்சு டிஸ்கஸ் பண்ணி ஹேண்ட் ரைட்டிங்கில் அந்த கடைசியாக நான் கடைசியாக ஒருத்தரையும் கேட்காம இதுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சம்பந்தன் சுமந்திரன் தான் காரணம் வந்து நான் கீழே போட்டுட்டு வாசித்தேன்.
அப்ப வளவாட பாடிட்டு அதை அவர்கள் சிரிச்சார் எல்லாரும் சேர்ந்து.
பாத்தீங்க.
அப்ப அதே மாதிரி இங்கே நடந்தது.
பாத்தீங்களா? அப்போ நீங்களும் சொல்றீங்க, அதுதான் அதான் அந்த ஃபார்முலா, எல்லாருக்கும் தெரிஞ்ச வாய்ப்பாடு அதுதான். இப்போ ஐயா இல்லை, அப்போ இப்போ தனியாக என்றதெல்லாம் எல்லாம் சுமத்தப்படுது. அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியும். இப்போ அண்மையிலேயும் ஏதோ அந்த முறைப்பாடு சம்பந்தமாக நிறைய பேர் எழுதுறாங்க. அதுக்கு என்ன மோட்டார் சைக்கிளில் செயின் வேலை கடை கடன்னு சத்தம் போடுது, சுமந்திரன் தான் காரணமாக இருக்க வேணும் இன்னொருத்தர் எழுதுகிறார். இன்னொரு எழுதுகிறார், இந்த வீட்டு மூத்தத்தில் நேற்றைக்கு மழை பெய்தது, சுமந்திரன் தான் காரணமாக இருக்க வேணும் என்று நான் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். இப்போ அதை பகுடி பண்ணி எழுதுகிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆள் தலையில் தான் கட்டி விடுற ஒரு பழக்கம் இருக்குது.